One, two, three, four, five, six, seven, eight, nine, ten.
Ten. Very good. Clap பண்ணுங்க மகிக்கு.
காரோட ரோட்டு மேல காரு, காருக்குள்ள யாரு? நம்ம மாமா நேரு. நேரு என்ன சொன்னாரு? நல்லா படிக்க சொன்னாரு. நான் நல்லா படிப்பேன், ஞாயிற்றுக்கிழமை ஒழிப்பேன்.
வெரி குட். கிளாப் பண்ணுங்க தர்ஷிகாவுக்கு.
மின்னா மின்னா ஓடிவா, தன்னா தன்னா பாடிவா, கை வடி கண்ணாடி, பாவாடை பட்டு, ஒரு சுத்தி சுத்தி ஒரு ஒரு குளிப்பேன்.
வெரி குட். கிளாப் பண்ணுங்க அருத்ராவுக்கு.
குத்தரி குத்தரி கண்ணம்மா, குடிஞ்சு குட்டரி கண்ணம்மா, பஞ்ச நரி பாவாக்கா, தொங்கு நரி நல்லாக்கா, பயவருமா பார்த்துக்கோ, பழுப்பா வாக்கிக்கோ, சின்ன நிறைய பார்த்துக்கோ, சிறுப்பையில போட்டுக்கோ, இங்கி குலுங்கி நடந்து போ.
வெரி குட். கிளாப் பண்ணுங்க நித்யாவுக்கு.
குல்லா வாட்டு குவ குவ வாட்டு குவ கு மெல்ல மெல்ல சாரு, மேல கீழே பாட்டு, மெல்ல மெல்ல நடக்க, சின்ன மணி வாட்டு.
வெரி குட். கிளாப் பண்ணுங்க நஸ்தாவுக்கு.